ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. ஐயா, இருபத்தி ஒன்பதாம் தேதி ஐயா அவர்களை பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறோம். ஒரு குரூப் போட்டுருங்க.
ஐந்து கரத்தினை யானை முகத்தோனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் விக்னேஸ்வராய நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மைஸ்ரீ குருவே நமக. என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையர் அவர்களுக்கும் எனக்கு ஜோதிடத்தையும் வாஸ்துவையும் சொல்லிக் கொடுத்த ஆசான் அவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக வாஸ்து அப்படின்னா கிராமத்தில் ஒரு பழமொழி உண்டு, யார் ஒருத்தர் சரியா சொல்றாங்களோ அவங்களுக்கு வாஸ்தவம்பா அப்படின்னு சொல்லி பழகிற பாக்கியம் கிராமத்து பக்கம் அதிகமாக உண்டு. அதே மாதிரி ஒரு சரியான சொல்ல ஒரு சரியான செயலை யார் சொல்லி செய்கிறாங்களோ அது வாஸ்தவம். அந்த மாதிரி பார்க்குறப்ப கிழக்கு அந்த சைடு, மேற்கு, அடுத்தது வடக்கு, தெற்கு, இந்த நாலு திசையில எட்டு திக்குகள் இருக்குது. இந்த எட்டு திக்குலையும் எட்டு பேர் ஆட்சி செய்கிறாங்க. அதாவது ஈசானியம், இந்திரன், அக்னி, யமதர்மன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், இந்த எட்டு பேரும் ஆட்சி செய்கிறாங்க. இந்த எட்டு பேர் ஆட்சி செய்யறதுல அவங்கவுங்க வேலையை செய்கிறப்ப இந்த பாகத்துல வந்து வீடு அமைக்கிறப்ப எப்படி அமைக்கணும் அப்படின்னு, பொதுவாக வீடு அமைக்கிறப்ப ஒரு மனையில வந்து வடக்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் இடம் அதிகமாக விட்டு தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் குறைந்த அளவு இடம் விட்டு வீடு கட்டினால் அந்த வீடு சகல சௌரியமும் கிடைக்கும். பொதுவாக வாஸ்து பக்கம்னாவே வாஸ்து பார்க்கணும் அப்படின்னாவே வடகிழக்கு காற்று, தென்மேற்கு காற்று, இந்த இரண்டு காற்றும் நம்ம பக்கம் அடிக்கிறதுனால இதை ஒட்டி தான் ஜன்னல் வாசல் எல்லாமே அமைக்கிறோம். பொதுவாக ஜன்னல் வாசல் வைக்கிறப்ப உச்சம் நீச்சம்னு சொல்லுவோம். அதாவது கிழக்கு பார்த்த வாசப்படிக்கு தெற்கு வடக்கு மொத்தம் எத்தனையோ அது ஒன்பதா பாகம் பண்ணி முதல் மூன்று பாகத்துல வைக்கலாம். முடிந்த வரைக்கும் சூரியன் பாகத்துல நம்ம வைக்க மாட்டோம், சந்திரன் செவ்வாயில வைக்க மாட்டோம், புதன் வைப்போம். செவ்வாயில வந்து இது மணியடி, ஆனா வாஸ்துக்கு வந்து செவ்வாய் பாதிப்பு இருக்காது.
ஆனா வாஸ்துக்கு செவ்வாய் பாதிப்புனாலும் மணியடியும் நம்ம சேர்ந்து பார்க்கிறோம். செவ்வாய்ங்கிறது வந்து குருதி ரத்தம் சம்பந்தப்பட்டது. ஒரு கால் குழந்தை பாக்கியம் தடைபடுமா அப்படிங்கிறதுக்காக செவ்வாய் பாகத்துல நம்ம அருகால் வைக்கிறதுல புதன் பாகத்துல வைக்கிறோம். புதனும் குருவும் சேர்ந்த மாதிரி வச்சுட்டோம்னா இந்த பக்கம் உச்ச பக்கமா வந்துடும் கிழக்கு பக்கத்துக்கு. அதே மாதிரி மேற்கு பக்கம் அப்படியே பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய் இது மூணையும் விட்டுட்டு புதன்ல வைக்கிறோம்னா ஆனா அது நீச்ச பகுதியா போயிடுது. அடுத்தது குரு சுக்கிரன், குரு சுக்கிரன்ல வச்சோம்னா உள்ள நுழையறதுக்கு வாசகல் அழகா அமையும். ரெண்டாவது சனி ராகு கேது அந்த இடத்துல சோபா செட்டு போட்டு உட்கார மாதிரி மேற்கு பார்த்த வாசப்படிக்கு அமையும். ஆனா சில பேர் மேற்கு பார்த்த வாசப்படிக்கு ரா கேது பாகத்தை விட்டுட்டு ராகு பாகத்தை வைப்பாங்க. அது ஒன்றும் தவறு கிடையாது. கேது பாகத்துல ஏன் நம்ம வைக்கிறதுல அப்படின்னா அடுத்த பக்கத்துல வடக்கு பக்கம் வந்து சூரியன் இருக்கும். சூரியன் கேதும் சேர்ந்தா ஒரு பாதிப்பு, தந்தைக்கு பாதிப்பு இருக்குமா அப்படிங்கிறதுக்காக அந்த பகுதியில் நம்ம யாருமே அருகால் வைக்கிறது இல்லை. அதனால முடிஞ்ச வரைக்கும் புதன் குரு வைக்கிறத விட மேற்கு பக்கம் குரு சுக்கிரன் வச்சுக்கிட்டோம்னா அந்த நடைபாதை பயன்படுத்திக்கலாம். கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருஷமா நான் கட்டட வேலை செய்யறேன். அதுல ஏற்பட்ட பழக்க வழக்கங்கள் இது இந்த சௌரியங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துறோம். அதே மாதிரி பொதுவா வாஸ்து அப்படின்னா வாஸ்துக்கு வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. தென்மேற்கு மூலை இருபத்தி மூன்றரை டிகிரி உயரமா இருக்கிறதுனால தென்மேற்கு மூலை உயரமா கட்டணும். பூமி வந்து இடமிருந்து வலம் சுத்தி வர்றதுனால நீரோட்டம் இரண்டு பங்கு தண்ணியும் ஒரு பங்கு நிலமும் உள்ள பூமி நீரோட்டம் வந்து சுத்தி வரும்போது கிழக்கு பக்கம் பள்ளமா இருக்கிறதுனால கிழக்கு பக்கம் தண்ணி ஊற்றணும். இந்த மாதிரி தான் செய்யறோம். அதே மாதிரி காற்று அடிக்கிற திசை, காற்று அடிக்காத திசை வந்து தென்கிழக்கு, அந்த இடத்துல அடுப்பு வச்சுக்கணும். இந்த மாதிரி வசதி வாய்ப்புகள் இயற்கையோட ஒட்டி தான் நம்ம வாஸ்துகள் அமையுது. அதனால வாஸ்து இல்லாத வீடு சரிப்பட்டு வராது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஆனா வாஸ்து இருந்தால் இன்னும் வளமா இருக்குங்கிறது தான் ஒரு வார்த்தை. முறைப்படி எப்படி வைத்தியம் உண்மையோ, எம்பிபிஎஸ், எம்எஸ், எம்டி இந்த படிப்புலாம் எப்படி உண்மை, எப்படி உயிரை காப்பாத்துதோ அப்படி உயிரை காப்பாத்துறதுக்கு உண்டான முயற்சி வாஸ்துவும் செய்யும். அதே மாதிரி இந்த படிப்பெல்லாம் படிச்சுட்டா அவங்க வீட்டுல கெட்ட காரியங்கள் எதுவும் நடக்கலையா, டாக்டரா இருக்கிறதுக்கு சொட்டத்தலை விழுகுது, அவங்க வந்து அதை சரி பண்ணிக்க முடியல. அதனால வாஸ்துங்கிறது அதே மாதிரி வீடு சம்மந்தப்பட்டது, கரெக்டா அதை அமைச்சுக்கிட்டா சரியா இருக்கும். ஈசானி மூலையில தண்ணி தொட்டி அமைஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும். அதே மாதிரி தென்மேற்கு மூலையில அந்த இடத்துல பெட்ரூமு, கேஷு, பணம், பூஜை ரூமு இந்த மாதிரி அமைக்கிறதுக்கு வச்சுக்கிட்டோம்னா மிக மிக நல்லா இருக்கும். அதே மாதிரி தென்கிழக்கு பகுதியில சமையல் அறை வச்சுக்கலாம். கொஞ்சம் மேல் மாடி கட்டுற மாதிரி இருந்தா அந்த மூலையில கம்ப்யூட்டரு, டெலிஃபோனு இந்த மாதிரி மின் சாதன வசதிகள்லாம் வச்சுக்கலாம். அதே மாதிரி தெற்கு பக்கமோ மேற்கு பக்கம் வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் வாயு மூலையில போர்ட்டிக்கு அமைச்சு காற்று உள்ள வர மாதிரி வச்சு அமைச்சுக்கிட்டோம்னா சரியா இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி முறைப்பாடுகள் கரெக்டா செஞ்சு ஒரு நல்ல ஜோதிடரையோ நல்ல வாஸ்துக்காரரையோ நல்ல மேஸ்திரியோ வச்சு நம்ம இதை கண்டுபிடிச்சி செஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில எந்த குறையும் அமையாது. இதே மாதிரி இது மட்டுமா வாஸ்து அப்படின்னு கேட்டா கிடையாது. இன்னும் வாஸ்துங்கிறது பொதுவா நிறைய விஷயம் இருக்குது. பொதுவா சாஸ்திரப்படி அவங்கவுங்க ராசிக்கும் அவங்கவுங்க ஜாதக கட்டத்தில் இருக்கிறபடியும் நம்ம வந்து தெய்வங்களை கும்பிட்டா அது பலன் தரும். பொதுவா லக்னத்துக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானம், இந்த தனஸ்தானத்துக்கு குடும்பஸ்தானம். இதனுடைய அதிபதி இரண்டாம் இடத்து அதிபதி யாரையோ அவங்களுக்கு உண்டான தெய்வத்தை கும்பிடலாம். அதே மாதிரி லக்னத்துக்கு உண்டான தெய்வத்தை கும்பிட்டு வந்தாலும் பலன் அதிகமா தரும். அதே மாதிரி தின காரணம், ஒரு மனுஷன் குடும்பத்தையும் வரவு செலவையும் தான் பார்த்தாகணும். அந்த மாதிரி வரவு செலவை பார்க்கறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கண்டிப்பா தேவைப்படுது. இப்ப மேச ராசி, மேச ராசி அப்படின்னாவே செவ்வாயினுடைய அதிபதி, அவருக்கு உண்டான தெய்வம் முருகன். அதே மாதிரி இரண்டாம் இடம் சுக்கிரன், அதாவது ரிஷப ராசி, அதுக்கு உண்டான தெய்வம் சிவன். ஆக மேச ராசிக்காரங்க முருகனையும் சிவனையும் சேர்ந்து வழிபட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த யோகம் அதிகமா கிடைக்கும். அதே மாதிரி ரிஷப ராசிக்கு உண்டான தெய்வம் சிவன். அதே மாதிரி இரண்டாம் இடம், அவங்களுக்கு இரண்டாம் இடம் யாருன்னு கேட்டீங்கன்னா மிதுனம். மிதுனத்துக்கு அதிபதி பெருமாள் மகாலட்சுமி. பெருமாளையும் மகாலட்சுமி வழிபட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இது வந்து அந்த வாஸ்துவோட அமைஞ்சு போயிடும். அதே மாதிரி கடக ராசிக்கு பாத்தீங்கன்னா கடகராசி வந்து சந்திரனுடைய ஆதிக்கம். சந்திரன் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துக்கு வந்து திருப்பதி ஏழுமலையான் வந்துருவார். ஏன்னா ஏழுமலை கோயில் வந்து சந்திரனுடைய தாக்கம் உள்ள கோயில். அதனால வந்து அவங்க அந்த மாதிரி சிவனையும் பெருமாளையும் கும்பிடலாம். அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்க வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு சிவன் தான் அதிபதி. அதனால சிவனை கும்பிட்டு வர்றது நல்லது. இரண்டாம் இடத்துக்காரன் கன்னி ராசி. கன்னிக்கு உண்டானவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா மகாலட்சுமி. மகாலட்சுமி கும்பிடலாம். அதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரங்களும் வச்சு பார்க்கணும். அதே மாதிரி சுக்கிரனுக்கு சிவன், அதே மாதிரி விருச்சிகத ராசிக்கு முருகன், தனுசு ராசிக்கு ஆஞ்சநேயர், விஷ்ணு, சிவன். அதே மாதிரி மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் விநாயகர் கும்பிடுறது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சனியுடைய தாக்கம் உள்ளவங்க. விநாயகரை வந்து சனி பகவானால் பிடிச்சி ஒன்றும் பண்ண முடியல. இன்று போய் நாளை வான்னு சொல்லி சொல்லியே அவர் காலம் கடத்திட்டு வந்துட்டார். அதனால இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் அது மாதிரி செஞ்சுக்கலாம். மீன ராசிக்கு குரு தான் அதிபதி. குருவுக்கு இரண்டாம் இடம் முருகன். முருகனை கும்பிட்டு வந்தாலும் அவங்களுக்கு பல விதமான வாஸ்துடைய அடிப்படையில அவங்களுக்கு ராசியா இருக்கும். அதே மாதிரி பொதுவா உப்பு, உப்புங்கிறது வந்து சர்வசாதாரணமா நினைக்கக்கூடாது. உப்புங்கிறது மகாலட்சுமிக்கு உண்டான ஒரு பொருள். அந்த பொருளை வந்து நாம கீழே சிந்தாம பாத்துக்கணும். வீட்டுல இருக்கிற பெண்கள், இந்த வீடியோவை கேட்கறவங்க பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும், உப்பு வந்து உப்பை வந்து சர்வ சாதாரணமா நினைச்சிடக்கூடாது. உப்பை வந்து ரொம்ப ஜாக்கிரதையா பயன்படுத்தணும். உப்பை வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது. உப்பை வந்து மண்பானத்திலேயோ அல்லது பீங்கான் கண்ணாடி பாத்திரத்திலேயோ சேமிச்சு வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. அதே மாதிரி கடற்கரைக்கு போனா கூட சரி, கடல் கடல் கடல்ல முந்தி காலை வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி எடுத்து தலையில தெளிச்சுட்டு காலை இரண்டு காலையும் நம்ம வச்சுட்டு வந்தோம்னா வீட்டுல தரித்திரம் பிடிக்காது.
அதே மாதிரி வீட்டுல யாரும் ஒருத்தருக்கு மன அழுத்தம், மன சங்கடம் இதெல்லாம் அதிகமா யாருக்கு இருக்குதோ அவங்க ராத்திரியில தூங்க போறப்ப ஒரு பாத்திரத்துல உப்பு தண்ணியை கரைச்சி வச்சுட்டு நைட்டு படுத்துட்டு காலையில ஏந்திரிச்சு எருக்கஞ்செடிக்கும் பக்கத்துல போய் அந்த தண்ணி ஊத்திட்டீங்கன்னா வீட்டுல வந்து கஷ்டங்கள் எந்தவித கஷ்டங்களும் வராது. அதே மாதிரி திருஷ்டி சுத்தி போடும்போது கூட சரி, ஒரு கைப்பிடி திருஷ்டிய ரெண்டு பக்கமும் அது இடமிருந்து வலம் மூணு தடவையும் வலம் இருந்து மூணு தடவையும் சுத்தி போட்டு தண்ணியில கரைச்சிட்டிங்கன்னா வீட்டில் இருக்கிற திருஷ்டி போயிடும், ஆள் மேல இருக்கிற திருஷ்டிகள் போயிடும். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் எலுமிச்சம் பழத்தை சுத்தி போடும்போது அரிஞ்சு சுத்தி போடாம அழகா சுத்தி போட்டு கடைசியா அரிஞ்சு போட்டு செஞ்சோம்னா அந்த திருஷ்டி கழியும். ஏன்னா முன்னாடியே அரிஞ்சிட்டு இருக்கும்போது அதுல நம்ம என்ன சொல்லி அறியறோமோ தெரியாது. எப்படியுமே ராஜகனின்னு சொல்ற ஒரு திருஷ்டி வந்து இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஒரு குடும்பத்துக்கு நாலு பேர்த்துக்கு திருஷ்டி கழிக்கிறதா இருந்தா ஒரு எலுமிச்சம்பழம் போதும். அதே மாதிரி ஒரு குடும்பம் ஒரு பத்து பேர் ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு கும்பல்ல இருக்கும்போது திருஷ்டி சுத்தி போடுறதா இருந்தா தேங்காய் சுத்தி போடலாம். கும்பல் அதிகமா இருந்து ஒரு இருபது பேர் ஐம்பது பேர் இருக்கிறாங்கன்னா பூசணிக்காய் சுத்தி போடுறது வியாபார தளத்துக்கு அந்த மாதிரி பூசணிக்காய் சுத்தி போட்டோம்னா ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கடைபிடிக்கிறது இதெல்லாம் அந்த வாஸ்துவோட இருக்கும். அப்பதான் வீட்டுக்கு வந்து செல்வ செழிப்போட நம்ம எல்லாருமே அமையறதுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி பொதுவாக நம்ம எல்லாருமே காலை கடன் எல்லாமே செஞ்சு முடிக்கிறோம். தூங்கி எழுந்திரிக்கும் போது வலது காலை கிழக்கு பக்கமோ வடக்கு பக்கமோ காலை வயிற்று அந்த கட்டை விரல ஊனி யார் எந்திரிக்கிறாங்களோ நல்லா இருக்கும். எப்படி வந்து ஆஹ் பகவத்கீதையில வந்து இவர் சொன்னாரோ அந்த ராம தேரை வந்து கிருஷ்ண பரமாத்மா வலது கால கட்டை விரல தான் அழுத்தி ஒரு அடி பள்ளமாக்கி இங்க இவரை காப்பாத்தினாரு அர்ஜுனன். அந்த மாதிரி கட்டை விரலை தொட்டு எழுந்திருக்கிறப்ப நமக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் ஸ்லோகங்கள் சொல்லிக்கலாம். மூ இரண்டு கைகளாலையும் மூஞ்ச தடவி நல்லா தேய்ச்சி சொல்லி அதே மாதிரி ஏந்திரிக்கலாம். ஓம் நமச்சிவாயன்னு சொல்லி ஏந்திரிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி இறைவனுடைய நாமத்தை நம்ம சொல்லி பார்க்கறது நல்லா இருக்கும். குளிச்சுட்டு வந்து முதல் முதல்ல நெத்தியில நம்ம விபூதி வைக்கிறப்ப சர்வலோக வசீகர சுவாக சர்வலோக வசீகர சுவாக அப்படின்னு சொல்லி நெத்தியில விபூதி விட்டோம்னா அது நமக்கு எல்லா காரியங்களும் எந்தவித தங்கு தடை இல்லாம எல்லா காரியங்களும் அழகா நடக்கும். ஆனாலும் அது மட்டும் இல்லாம குளிச்சு முடிச்சுட்டு வரும்போது பல்லு விளக்கும் போது கூட சரி, பல்லு விளக்குறப்ப இடதுகை பக்கம் தான் அந்த எச்சி துப்புற பழக்கம் வச்சுக்கணும். அதே மாதிரி முதல் முதல்ல தண்ணி முண்டு குளிக்கிறப்ப ஃபர்ஸ்ட் காலில் ஊற்றணும், அடுத்தது தொடையில ஊற்றணும், நெஞ்சில ஊற்றணும், கடைசியாக தான் தலைக்கு ஊற்றணும். இந்த மாதிரி பழக்கத்தை வளர்க்கறத தான் நம்ம வச்சுக்கணும். யார் வந்து ஒருத்தர் வளர்ப்பறையில பிறந்தாங்களோ வளர்ப்பறையில பிறந்தவங்க வலது பக்கம் தண்ணி ஊற்றணும், தேய்பிறையில பிறந்தவங்க இடது கை பக்கம் தண்ணி ஊற்றி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த பழக்கம் நல்லா இருக்கும். எந்த காரணத்தை கொண்டு தெற்கு பார்த்து குளிக்க கூடாது.
கெட்ட இழவுக்கு போயிட்டு வந்தா மட்டும் தெற்கு பார்த்து குளிக்கலாம். மீதி மூணு திசையிலும் பார்த்து குளிக்கிறது எந்த விதத்தையும் தப்பு கிடையாது. அதனால தெற்கு பார்த்து தயவு செய்து யாரும் குளிக்க வேணாம். ஏன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கும், எனக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாமலும் இருக்கும். அந்த பயன்பாட்டுக்கு செஞ்சிட்டீங்கன்னா மிக மிக நல்லா இருக்கும். எந்த காரணத்தை கொண்டும் இது பா பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி பூஜை ரூம்ல வந்து குபேர கலசம்னு சொல்லி மூணு இருக்குது. அந்த குபேர கலசத்துல ஒண்ணுல அரிசி, ஒண்ணுல பருப்பு, ஒண்ணுல சில்லறை காசு, இதெல்லாம் போட்டு வியாழக்கிழமை வியாழக்கிழமை குபேரனை வணங்கி வந்தோம்னா வீட்டுல எந்தவித குறையும் இருக்காது. நீங்க அதை செஞ்சு பார்த்துட்டு செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும். மாசத்துக்கு ஒரு தடவை பௌர்ணமி அன்னைக்கு அந்த அரிசியும் பருப்பு பொங்கல் எடுத்து சாமிக்கு படைச்சு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிடலாம். இந்த மாதிரி பழக்க வழக்கம் நீங்க வச்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய சங்கதிகள் அடுத்தது நம்மளுக்கு பின்னாடி வர குழந்தைங்க அதை கடைபிடிக்கும், இன்னும் நல்லா இருக்கும். எல்லாருமே ஒரு சினிமா படத்துல தான் ஒரு வசனம் உண்டு, ஏழையாய் பிறப்பது தவறு கிடையாது, ஆனா ஏழையாய் தான் சாப்பிடக்கூடாது, ஏழையாய் சாகக்கூடாது. பிறக்கும்போது ஏழையா இருந்தாலும் நல்லா கஷ்டப்படணும், உழைக்கணும், முன்னுக்கு வரணும். இந்த மாதிரி இருந்தா அந்த வீட்டுல எந்தவித கஷ்ட நஷ்டங்கள் வராது. அதே மாதிரி வீட்டுல எந்த காரணத்தை கொண்டும் குழந்தைங்களை சனின்னு திட்டுறது தப்பு, அது வாஸ்து முறைப்படி தவறு. அதனால தயவு செய்து குழந்தைங்களையாகட்டும், உங்க வீட்டுல மனைவி ஆகட்டும், கணவனே ஆகட்டும், தயவு செய்து இழிசொல் சொல்லி யாரும் திட்ட வேணாம். திட்டாம இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். வீட்டுல சண்டை சச்சரவுகள் வரக்கூடாது. ஒரு வீட்டுல தோஷங்கள் இருக்குதுங்கிறது அடையாளமே வீட்டுல விளக்கேற்றும் போது விளக்கு அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஆடாம இருக்கிறதுக்கு உண்டான முயற்சி, எந்தவித சத்தங்கள் இல்லாம குழந்தைங்களை திட்டாம நல்லபடியா இருக்க சொல்லுங்க. அதே மாதிரி குழந்தைங்களை படிக்க சொல்லும்போதும் வடக்கும் கிழக்கும் பார்த்தோம்னா வாஸ்துப்படி உண்மையாலுமே நல்லா இருக்கும். இப்ப நான் வந்து அடிப்படையான ஒரு கட்டட மேஸ்திரி. ஆனா என் பொண்ணுங்க பையனும் பத்தாவதுலையும் பன்னெண்டாவதுலையும் நூத்துக்கு தொண்ணூத்தஞ்சு மார்க்கு. காரணம் இந்த சொல்லி தான் நான் படிக்க வச்சேன், அது படிக்குது. அதே மாதிரி எல்லாத்துக்குமே பொதுவாகவே சாதாரண விஷயம், குழந்தைங்களுக்கு இயற்கையா காத்து வடக்கும் கிழக்கும் தான் கிடைக்குது. அந்த திசை நோக்கி படிக்க வச்சா நல்லா இருக்கும். படிப்பு மந்தமா இருக்குதா, புதன்கிழமையும் வியாழக்கிழமையும், புதன்கிழமை பச்சை பயிறு, வியாழக்கிழமை கொண்டக்கடலை, சும்மா ஒரு அஞ்சு அஞ்சு கொடுத்து குழந்தைங்களை படிக்க சொல்லுங்க, நல்லா இருக்கும். அதே மாதிரி வாஸ்து முறைப்படி வீட்டுல இருக்கிறப்ப நீங்க எல்லாருமே அந்த தானியங்கள் சேர்த்து வைங்க. பறவைகளுக்கு தானியங்களை அழிங்க. தானியங்கள் கொடுத்தா பறவைகள் நமக்காக வேண்டிக்கும் ஜீவனங்கள். அதே மாதிரி மீன் வீட்டுல வந்து வளர்த்தோம்னா குபேரனுடைய அம்சம், கண்டிப்பா மீன் தொட்டி வச்சு வளர்க்கலாம். மீனுக்கு உண்டான உணவு போடலாம். வெளியே நாய்க்கு பிஸ்கட் கிஸ்கட் போடலாம். இதெல்லாம் வந்து செஞ்சோம்னா நல்லது. குரங்குங்களுக்கு அந்த போட்டு அடிக்கிறத விட போறதை விட கொஞ்சம் தானியம் போட்டால் அது ஆட்டோமேட்டிக்கா போயிடும். இந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகள் செய்யலாம். பறவைகளுக்கு தண்ணி வைக்கிறது, இதெல்லாம் வாஸ்து குறைபாடு இருந்துச்சுன்னா இதெல்லாம் சரி பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஆட்டோமேட்டிக்கா இறைவனுக்கு தெரியும் இவன் என்ன செய்யறானோ. அதான் ஒரு இதுல யாரெல்லாம் ஜோதிடத்தில் உண்டு கர்மா வினைன்னு பத்தாம் இடத்தை வச்சுதான் எல்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரி கர்ம வினைகள் போக்குறதுக்கு இந்த மாதிரி பறவைகளுக்கு உண்டான உணவுகள், விலங்குகளுக்கு உண்டான தானியங்கள் இதெல்லாம் வச்சோம்னா சரியாயிடும். பசுக்களுக்கு வந்து கோதுமையும் உம் வெல்லமும் கலந்து கொடுத்தோம்னா பசுக்கு நமக்கு தானம் கொடுத்தோம்னா பசு நமக்கு வேண்டிக்கும். பசுங்கிறது மகாலட்சுமி அம்சம். கண்டிப்பா அந்த அம்சத்துக்கு நமக்கு அந்த வாஸ்துல வந்து கண்டிப்பா வீடுகளுக்கு எந்த குறையும் அமையாது. அதே மாதிரி வீட்டுல விளக்கேற்றும் போது முடிஞ்ச வரைக்கும் கீழே வச்சு எரியறதை விட இது நம்ம நெஞ்சுக்கு நேரா ஒரு ரெண்டு ஸ்டாண்ட் அடிச்சு வாசப்படியில விளக்கேற்றி பாருங்க, இன்னும் மிக மிக சிறப்பா இருக்கும். காலில் படாது. ச விளக்கை வந்து ச காலுக்கு ஈடா வைக்காம நெஞ்சுக்கு இதயத்துக்கு நேரா இருக்கிற மாதிரி விளக்கு ரெண்டு ஏற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். அந்த மாதிரி வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க சின்னவங்க எல்லாரும் விளக்கேற்றி பழகுங்க. முடிஞ்ச வரைக்கும் பெண்கள் விடிய காலம் நாலரை டு ஆறுக்குள்ள விளக்கேற்றி பாருங்க. அதே மாதிரி மாலை ஐந்து டு ஆறுக்குள்ள விளக்கேற்றி பாருங்க. உங்க வீட்டுல குடும்பத்துல கஷ்டம் வந்துச்சுன்னா அதுக்கு நான் முழு பொறுப்பா இருந்து ஏற்றுக்கும். காரணம், நாங்களாம் ரொம்ப அடிப்படையான ஆட்கள். நாங்களே வந்து நல்லா இருக்குன்னு சொல்லும்போது கண்டிப்பா நீங்களும் எங்களை விட நல்லா இருக்குன்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி பொதுவா பொதுவா வீட்டுல கஷ்டங்கள் வர்றதுக்கு காரணமே பொதுவா வீட்டுல இருக்கிற பாத்திர பண்டங்கள் பூரா கழுவாம இருக்காங்க பெண்கள். அதை வந்து தயவு செய்து மாற்றிக்கிங்க. வீட்டுல வந்து எந்த காரணத்தை கொண்டும் கழுவுன பா பாத்திரத்தை கழுவி வச்சுக்கிட்டா தான் வீட்டுல ராசியா இருக்கும். தெரியும் ஸ்ரீதேவிக்கும் மூதேவிக்கும் உள்ள வித்தியாசம். யாரு ஒரு முகத்துல மூதேவி அதிகமா இருக்குதோ அவங்களுக்கு வந்து அந்த சோம்பல் தனம் இதெல்லாமே இருக்கும். ஆனா ஸ்ரீதேவி உள்ள வர்றதுக்கு காரணமே வீட்டுல சுத்தபத்தமா இருக்கணும், வீடு பாத்திர பண்டங்கள்லாம் கழுவி வச்சுட்டு தான் படுக்கணும், வீட்டுல எந்த வித காரணத்தை கொண்டும் ஒட்டணம் படிக்கக்கூடாது, சிலந்திகள் கூடு கட்டுற அளவுக்கு விடக்கூடாது. இந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் பார்த்துக்கிட்டுனா வாஸ்து குறைபாடு இல்லாம இருந்தனாவே அந்த வீட்டுல மகாலட்சுமி அம்சமா குடியிருப்பா. அதே மாதிரி எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் நம்ம குழந்தைங்களுக்கு நெத்தியில விபூதியோ திருநீரோ குங்குமோ இட்டு பழகுங்க. எந்த காரணத்தை கொண்டு குளிச்சு முடிச்சா அழகா விட்டு பாருங்க. நெத்தியில செந்தூரம் வச்சு பாருங்க, அறிவு வளரும். திருநீர் வச்சு பாருங்க, சாந்த குணம் இருக்கும். சிகப்பு வைங்க, நெத்தியில சிகப்பு வச்சா திருஷ்டி போகும். இந்த மாதிரி விஷயங்களை குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க. அதே மாதிரி உடம்பு யாராவது ஒருத்தர் சூடா இருக்காங்கன்னா சந்தனம் போட்டு வச்சு பாருங்க, அவங்க கோபம் கொஞ்சம் கொஞ்சமா நாளடைவுல குறையும். இந்த மாதிரி விஷயங்கள் பொதுவான விஷயங்கள் இதெல்லாம் செஞ்சீங்கன்னா வாஸ்து குறைபாடு இல்லாம வீடு சகல ஐஸ்வர்யமும் இருக்கும் என்று கூறிக்கொண்டிருக்கிறேன். மற்றபடி எனக்கு பேச வாய்ப்பளித்த எங்களுடைய குருநாதர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் என்னை வரவழைத்து பேச வைக்க ஆர்வப்பட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி இதை தொடர்ச்சியாக மீண்டும் மீண்டும் பேச எனக்கு வாய்ப்பளிக்க நன்றி கூறி வாய்ப்பளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு, அற்புதமா நம்முடைய சாஸ்திரங்களை அடிப்படையா சிறப்பா சொன்னாரு. வா இதுபடி பண்ணா வாஸ்து வளமா நம்மளை வைக்கும். அதான் அடிப்படை விஷயம். இது எல்லாமே தெரிஞ்சுக்கணும். வாஸ்துன்னு இல்லாம வாழ்விலையும் சேர்த்து சொன்ன ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள் ஐயா. ஒவ்வொரு மாசத்துக்கும் வரணும் ஐயா, அதான் வேண்டுகோள்.
சனிக்கிழமையானே சொல்லி மீட்டிங்.